அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா பல்லக்கில் ஏற்றி மாலை போடுவேன், அதுவே தோத்துட்டு வந்தீங்கன்னா பாடையில் ஏற்றி மாலை போடுவேன். மொத்தத்தில் உங்களுக்கு மாலை போடுறது கன்ஃபார்மு. கூடவே நீங்கள் தோத்துட்டீங்கன்னு தேர்தல் கமிஷன் சொல்லணும்னாலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும்ல நாம் ஜெயிக்க போகிறதில்ல தோக்க தான் போகிறோம்னு. ஸோ அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துட்டா உடனே பாலிட்டாயில் குடிச்சிருங்க. அதிகமாக இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது குடிச்சிருங்க. ஏன்னா உங்களை பாடையில் ஏற்றி மாலை போடுறதுங்கிறது கன்ஃபார்மாக நான் செய்ய போகிற ஒன்று தான் அப்படின்னு நொன்னன் சீமான் தன் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசின ஒரு ஆடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்களில் கடந்த 2-3 நாளாக வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குது. நீங்களும் கேட்டிருப்பீங்க. கூடவே இத்தனையும் சொல்லிட்டு கட்டம் கடைசியா ஹெஹேன்னு கழுத கத்துற மாதிரி நொன்ன ஒரு கிணப்பு கிணச்சாருல்ல, அந்த கேனத்தனத்தையும் கேட்டு தொலைஞ்சிருப்பீங்க. இதை ஒரு ட்ரோல் கண்டென்டா எடுத்துக்கிட்டு நம்ம ஆளுங்க உட்பட நிறைய பேர் நொன்னனையும் தம்பிகளையும் ஓட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில இதுல ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. ஏன்னா கேனு பயலுக்கு மத்தியில கிறுக்கு பைய ஒருத்தன் பேசியிருக்கிறான், அவ்வளவுதான். இதுல ட்ரோல் பண்றதுக்கு என்ன இருக்குது? நொன்னனுக்கும் தம்பிகளுக்கும் இடையில எப்பயும் நடக்கிற ஒண்ணு தானே இது. இப்போ இந்த ஆடியோ சம்பந்தமா அந்த பக்கம் தம்பிகள்ட்ட எல்லாம் ஏதாவது ரியாக்ஷன் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா ஒரு கூந்தலும் இல்லை. எப்பயும் போல எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியா தான் திரியிறானுங்க. ஏமன் மேல அமெரிக்கா குண்டு போட்டிருக்குதாம்ல, அது என்ன அணுகுண்டா இல்ல அண்ணன் கொடுத்து விட்ட கையெறி குண்டா, என்ன கதை அப்படின்னு சம்பந்தம் இல்லாததான் தம்பிகள் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்களே தவிர இந்த மேட்ருக்கெல்லாம் அவனுங்கள்ட்ட எல்லளவும் ரியாக்ஷன் கிடையாது. ஏன்னா வடிவேலு டயலாகோட வாழும் உதாரணங்கள் தான் நொன்னனும் தம்பிகளும். அவன் குடும்பத்தை நான் ரொம்ப கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப ரொம்ப கேவலமா பேசுவான். இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஜாலி, நாங்க எங்களுக்குள்ள எப்பயும் பண்ணிக்கிற ஒண்ணுதான். இதை போய் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வடிவேலு comedy ஒன்று வரும்ல, இதோட வாழும் உதாரணங்கள் தான் நொன்னன் தம்பி இவங்க எல்லாமே. நொன்ன தம்பிகளை கிறுக்கு கூந்தலானுங்க, முட்டா புன்னகைன்னு அப்பப்போ வாய்க்கு வந்தபடி பேசுவாப்புல. அந்த பக்கம் தம்பிகள் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நொன்னன் அதே மாதிரி தான் பேசுவாங்க. அண்ணன் மேலே ஒரு காலத்தில் நாங்கெல்லாம் பைத்தியமாக இருந்தோம், அப்புறம் தான் தெரிஞ்சது நொன்னனே ஒரு இத்து போன பைத்தியம் தானே அப்படின்னு தம்பிகள் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தம்பிகளுக்கும் அண்ணனுக்கும் இடையில எப்பயும் நடக்கிறது தான் இது. இதில் ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன இருக்குது? இன்ஃபேக்ட் இது எல்லாம் சீரியஸாக பேசினா நாம தான் பைத்தியக்காரனுங்கன்னு அர்த்தம். இப்போ அந்த மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நொன்னனே அதை இழிச்சுக்கிட்டு தான் சொல்கிறாரு, கழுத கத்துற மாதிரி கத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த பக்கம் தம்பிகள்கிட்ட இருந்தும் விசில் சத்தம் தான் வருதே தவிர, யோ என்னையே அப்படி லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நீ என்னமோ 7-8 எலெக்ஷன்ல ஏற்கனவே ஜெயிச்சு தள்ளு மாதிரியா, நாங்கள் தான் டெபாசிட் வாங்காத மாதிரியா என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீயே டெபாசிட் வாங்குறதுக்கு வக்கில்லாத ஒரு நாய்க்குட்டி தானே, நீ என்ன எங்களுக்கு அட்வைஸ் கூந்தெல்லாம் பண்றது அப்படின்னு எந்த தம்பியாவது கோவப்பட்டானா? இல்லை இல்லை. ஸோ தம்பிகள் சைலண்டாக போகும்போது நாமளும் சைலண்டாக போயிட வேண்டியதுதான். மற்றபடி நொன்ன எப்பவுமே நாம் எல்லாத்துக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும், முன் உதாரணமாக இருக்கணும் பாருல.
ஸோ வழக்கம் போல் அடுத்த எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது நொன்னனுக்கு எப்பயும் போல் டெபாசிட் போக தான் போகுது. நொன்ன என்ன பண்ண போகிறாரு? இமீடியட்டாக நிறையா இல்லைனாலும் கொஞ்சமாவது விஷ மருந்தை பூச்சிக்கொல்லி மருந்தை குடிப்பாரா? இல்லை யார் சொன்னா நான் பால் டாயில் குடிக்க சொல்லியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, பாலிடெக்னிக் படிங்கன்னு சொன்னேன். இன்ஜினியரிங் படித்தா அதிகமாக செலவாகுதுன்னு சொல்கிறீங்களா, பாலிடெக்னிக் படிங்க, அதுவும் இன்ஜினியரிங்க்கு இணையான ஒரு படிப்பு தான் அப்படின்னு நல்லெண்ணத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால் என்னையவே பால் டாயில் குடிக்க சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி மாற்றி உருட்ட போகிறாரா தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் விஜயோட தவெகவின் IT wing conference ஒன்று நேற்று சென்னையில் நடந்திருக்குது. வழக்கம் போல விஜய் அந்த IT wing கான்ஃபரன்ஸில் கலந்துக்கல. இதில் மட்டும் இல்லை, போன வாரம் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் விஜய் கலந்துக்கல. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்துக்க முடியாத அளவுக்கு விஜய்க்கு என்ன மல்லிகை பூ புடுங்குற வேலை, கூந்தல் புடுங்குற வேலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நமக்கு அடிப்படையில் அந்த மாதிரி எந்த உரிமையும் கிடையாது. நாம் எப்படி விஜய் இந்த விஷயத்தில் கேள்வி கேட்க முடியும்? நாம் என்ன விஜயோட ரசிகரா இல்லை தவெக கட்சி நிர்வாகியா இன்ன பிற உறுப்பினரா? எந்த தகுதியும் நமக்கு கிடையாது. ஸோ மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்கில் கலந்துக்கிறத விட்டுட்டு உனக்கு என்ன மா புடுங்குற வேலைன்னு நாம கேட்க முடியாது. அதுவே அந்த பக்கம் தவெக தம்பிகள் அனில் குஞ்சுகள்லாம் கேட்கலாம், தவெக கட்சி நிர்வாகிகள்லாம் கேட்கலாம். ஏங்க விஜய் சார் எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தோணுது? என்ன 1000 கோடியை தியாகம் பண்ணிட்டு வர்றேன், 5000 கோடியை தியாகம் பண்ணிட்டு வர்றேன்னு சும்மா அளக்குறீங்க. ஆனால் 5 நிமிஷத்தை கூட தியாகம் பண்ண மாட்டேங்கிறீங்க. மாவட்ட செயலாளர்களான எங்களை சந்திக்கிறத விட உங்களுக்கு வேற என்ன மயிறு பிடுங்குற வேலை? எங்களையெல்லாம் பார்த்தா கேன கிறுக்கு கூமுட்ட பைத்தியக்கார நாயக மாதிரி தெரியுதா? நீங்கள் காசு சம்பாதிக்கிற விஷயத்தில் பகுமானமாக இருப்பீங்க, 10 பைசா கூட லாஸ் ஆயிடக்கூடாதுன்னு எந்நேரமும் ஷூட்டிங்லேயே இருப்பீங்க, காசாக சம்பாரித்து தள்ளுவீங்க. நாங்கள் மட்டும் எங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து உங்களை முதலமைச்சராக்கியே தீரணும்னு எந்நேரம் உங்களுக்காக வேலை பார்க்கணுமா, உங்களுக்காக உழைச்சி கொட்டணுமா? என்ன விஜய் சார் எங்களை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கிறுக்கு கூந்தலானுங்கண்ணா அப்படின்னு தவெக நிர்வாகிகள் கேட்கலாம், அனில் குஞ்சுகள் கேட்கலாம். நாம கேட்க முடியாது இல்லையா? நாம் அப்படி கேட்டால் அது தப்பாயிரும் இல்லையா? நாம அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது, அந்த உரிமையாக நமக்கு கிடையாதுங்கிற. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த IT wing கான்ஃபரன்ஸில் கலந்துக்க முடியாததுக்கு காரணத்தை சொல்லி விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருந்த விளக்கம் தான் உச்சம், கொடூரத்திலேயே உச்சம். நம்மளையெல்லாம் விஜய் என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல, நம்மளையெல்லாம் எந்த அளவுக்கு விஜய் கேவலமாக நினச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதுக்கு அந்த விளக்க வெங்காயம் ஒரு சிம்பிளான உதாரணம். அதாவது அந்த வீடியோவில் விஜய் சொல்றாரு, அந்த IT wing employees எல்லாம் பார்த்து என்ன சொல்றாருன்னா, அதாவது நேர்லேயே உங்களை பார்த்து பேசணும்னு எனக்கு ஆசை தான், அட்லீஸ்ட் இந்த மீட்டிங் ஆரம்பிச்ச உடனே ஜூம் லைவ்ல வந்து எல்லாரோடையும் நேரடியாக பேசணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே நெட்வொர்க் சரியில்லை, டவர் பிரச்சனை, அதனால தான் கட்டங்கடைசியாக ஒரு ரெக்கார்டடு வீடியோவாக இதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். இந்தியாவிலேயே நம்மளுது தான் பெருசு, ஐ மீன் ஐடி விங்கு இவங்களுது தான் பெருசான். ஸோ அம்மா பெரிய ஐடி விங்குக்கு காரணமான உங்களையெல்லாம் சும்மா அழைச்சா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் இன்றிலிருந்து உங்களையெல்லாம் வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு அன்பொழுக அழைக்கிறேன். இனிமேல் அனைவரும் உங்களை அது மாதிரி தான் அழைப்பாங்க அப்படின்லாம் ஒரு 5-6 பிட்டுகளை சேர்த்து போட்டு விட்டாப்ல. ஆக்சுவலாக ஐடி விங்கில் வேலை செய்கிறவங்களை இவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு அழைக்க வேண்டிய அவசிய கூந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க.
இவர் அவங்கள விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொன்னாலும் சரி, பக்கத்து நாய்கள்னு சொன்னாலும் சரி, அவங்க வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்க போறாங்க. ஆக்சுவலாக விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டது யாருன்னா ஐடி விங்குக்கு வெளியில் இருக்கிற நண்டு சிண்டுகளையும் சில்லற பசங்களையும் தான். உங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கலன்னு கூவாம இருக்காதீங்கடா கூமுட்டைகளா, கூவுங்கடா அப்படின்னு நண்டு சிண்டுகளையெல்லாம் உசுப்பேத்தி விடுற ஒரு வேலை தான் இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸுங்கிற பீத்த கதையெல்லாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி விஜய் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, அதாவது நேரடியாக உங்களையெல்லாம் பார்த்து பேசணும்னு ஆசை தான், லைவ் மீட்டிங்கில் வந்து உங்களோட கொஞ்சணும்னு ஆசை தான், ஆனால் பாருங்க டவர் இல்லைன்னு. இதெல்லாம் என்னத்தை சொல்றது? விஜய் நம்மளையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல, அரசியல்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல, தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு உண்டான தகுதினா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல? ஆக்சுவலாக ஒரு IT wing conference நடத்துறீங்க, அதுக்கு கட்சி தலைவரான நீங்கள் நேரில் போயிருக்கணும். அப்படி போகலை, சரி அப்படிதான் போகலை, ப்ரிப்பேர் ஆகிருக்கணுமா இல்லையா? அடுத்த நாள் IT wing conference நடக்குதுன்னா அதில் லைவில் ஜூம் மீட்டிங்கில் பேசணும்னா நெட்வொர்க் ப்ராப்ளம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு பக்காவாக ப்ரிப்பேர் ஆகிருக்கணுமா இல்லையா? நீங்கள் என்ன அப்படி மலைப்பாங்கான இடத்துல இருக்கிறீங்களா? அடுத்த நாள் IT wing கான்ஃபரன்ஸை வச்சுக்கிட்டு என்ன கூந்தலுக்கு டவரே கிடைக்காத மலைப்பாங்கான இடத்துக்கு போனீங்க? டவர் கிடைக்கலங்கிறது முதல்ல உண்மையா? என்ன நம்ம ஊரில் டவர் பிரச்சனைங்கிறது எவ்வளோ நேரம் இருக்கா? 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம் அதிகபட்சம். ஒரு நெட்வொர்க் விட்டா இன்னொரு நெட்வொர்க்கு, ஆல்டர்னேட்டிவ் நெட்வொர்க் கூட இல்லாமல் ஒரு ஐடி கான்ஃபரன்ஸை நீங்கள் நடத்த போறீங்களா? ஏங்க மிஸ்டர் விஜய், எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுது? எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை. IT wing மீட்டிங்கை நடத்துறதுக்கே உங்ககிட்ட எந்த திட்டமும் கிடையாது, எந்த ப்ரிப்பரேஷனும் கிடையாது. நீங்கள் அப்படியே ஆட்சி நடத்தி பிடுங்கி தள்ள போறீங்க. 8 கோடி மக்களோட வாழ்க்கையை உங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டு நாங்கெல்லாம் நான் நாக்கு வலிச்சுட்டு போகணுமா? என்ன மிஸ்டர் விஜய், என்ன என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க எங்களை பற்றியெல்லாம்? தமிழ்நாடுனா என்ன, அரசியல்னா என்ன, மக்கள்னா என்ன, இந்த மக்களோட வாழ்க்கைன்னா என்ன, ஏதாவது தெரியுமா? என்ன உங்ககிட்ட ப்ரிப்பரேஷன் இருக்குது? ஏன்டா அனில் குஞ்சுகளா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கேள்வியாக தோணுமா தோணாதாடா? ஏன்னா 1.5 மணி நேரம் ஒரு அரசியல்வாதி 1.25 வருஷத்துல அரசியல் பேசியிருக்கிறான், அவன் ஒரு தலைவன் சொல்லிட்டு திரியிறீங்களே, என்னத்தை சொல்றது? என்ன ஒரு எகத்தால இருந்தா, நம்மளை பத்தின எவ்வளவு மட்டமான எவ்வளவு கேவலமான ஒரு பார்வை இருந்தா 1.25 வருஷத்துல ஒரு அரசியல்வாதி 1.25 மணி நேரம் மட்டும் அரசியல் பேசியிருப்பான். ஏன்னா அனில் குஞ்சுகளா, உங்களோட சேர்ந்து நாங்களும் தெருவில் நிற்கணுமா? ஒரு IT wing மீட்டிங்கை ஒழுங்கா நடத்துறதுக்கு வக்கு கிடையாது, அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளான் கிடையாது. இவரு தமிழ்நாட்டை ஆண்டு அப்படியே புடுங்கி நட போறாராம். என்னத்தை சொல்றது? சீமானும் தம்பிகளும் வடிவேலு comedy யோட வாழும் உதாரணங்கள்னா இந்த விஜயம் அனிலும் அனில் குஞ்சுகளும் பழைய செந்தில் comedy ஒன்று இருக்குதுல்ல, அதோட வாழும் உதாரணங்கள் தான். அதாவது பழைய செந்தில் comedy யில் அவரே ஊர் மக்களை ஒரு மாதிரி பொய் பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போவார்ல, நீங்கள் வாங்க மலையை நான் என் கையில் வச்சு சுமக்கிறனா இல்லையான்னு பாருங்க, என் தலை மேலே மலையை வச்சு சுமக்கிறனா இல்லையான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பீத்த கதையை சொல்லி மண்டையை கழுவி அந்த மக்களையெல்லாம் கூட்டு போயிட்டு, யோ மலையை சுமந்து காட்டியான்னு கேட்டால் நீங்கள் அந்த மலையை தூக்கி என் தலை மேலே வைங்க, நான் சுமந்து காட்டுறேனா இல்லையான்னு பாருங்க, என் கையிலேயே அதை தாங்குறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு உருட்டுவார்ல. அதை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் திரு திருன்னு முழிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் விஜயை பார்த்து தவெக குஞ்சுகள்லாம் அனில் குஞ்சுகள்லாம் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இவர் எந்த வேலையும் செய்ய மாட்டாராம். தமிழ்நாட்டை தூக்கி இவர் தலைமையில வச்சிடணுமா, தாங்கி காட்டிடுவாராம், ஆட்சி பண்ணி புடுங்கி நட்டுருவாராம். ஆனால் பிராக்டிக்கலாக இவர் எதையும் காட்ட மாட்டாராம். என்னத்தையா செஞ்ச, 1.5 வருஷம் ஆச்சே கட்சி ஆரம்பிச்சு, என்னத்தையா புடுங்கி நட்ட, எதையா உருப்படியா பண்ணியிருக்கேன்னு கேட்டால் எந்த பதிலும் இருக்காதான். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்து 6 மாசத்துல அத்தனையும் அறுத்து தள்ளிடுவாராம், புடுங்கி நட்டுருவாராம். அந்த ஊர் மக்கள்லாம் செந்திலுக்கு முன்னாடி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நின்ன மாதிரி அணில் குஞ்சுகள்லாம் இப்போ அணில் முன்னாடி திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஓ, என்னையா இது கிறுக்கு கூந்தலா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான், இந்த ஆள் எதுவும் செய்ய மாட்டான், வெளியவே வரமாட்டான். ஆனால் தமிழ்நாட்டை தூக்கி என் தலை மேலே வையி வையின்னு கூவிட்டு கிடக்குறான். நம்மளையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான்னு பேசவும் முடியாமல், சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் முழித்து கொண்டு நிற்கிறார்கள் அணில் குஞ்சுகள். அப்படித்தான். அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவை விஜய் கட்சியை விட்டு விரட்டி அடிக்க போறது ரொம்ப சீக்கிரமா நடக்க தான் போகுது. ஏன்னா ஆதவ் நேற்று பேசியிருக்கிற பேச்சுங்கிறது அந்த மாதிரி. அதாவது தந்தி டிவிக்கு ஆதவ் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு நேற்று. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆரம்பத்தில் விஜய் தான் அடுத்த எம்ஜிஆர். 1977 எம்ஜிஆர் எப்படி திடீர்னு ஜெயிச்சு எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் அடுத்த வருஷம் விஜய் திடீர்னு ஜெயிச்சு எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உருட்டிட்டு கட்டம் கடைசியா அவர் மாமனார் மார்ட்டினை பற்றி அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது மார்ட்டின் ஒரு தொழிலதிபர், ஒரு தொழிலதிபராக அவர் நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் காசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, இன்க்ளூடிங் பிஜேபி. இதில் நேஷனல் பிஜேபிக்கு மட்டும் மார்ட்டின் பணம் கொடுக்கல, தமிழ்நாடு பிஜேபிக்கும் அவர் பணம் கொடுத்துருக்கிறாரு. வேணா தமிழ்நாடு பிஜேபியோட பேலன்ஸ் ஷீட்டை எடுத்து அதை யார் வேணும்னாலும் வெரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அண்ணாமலைக்கும் அவர் தனிப்பட்ட முறையில் பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. அண்ணாமலை மார்ட்டின்ட்ட பணம் வாங்கியிருக்கிறாருங்கிற அந்த விஷயத்தை ஆதவ் சும்மா போற போக்குலையெல்லாம் இல்லை, அழுத்தம் திருத்தமா 2-3 தடவை திரும்ப திரும்பவே சொல்றாரு. இந்த மேட்ரை ஆதவ் ஏன் இப்ப சொல்றாருங்கிறது இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதாவது பொத்தம் பொதுவாக பேசுறதுங்கிறது வேற. அரசியல்வாதிகள்லாம் திருடுறாங்க, ஆபீசர்கள்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, அங்க திருட்டு நடக்குது, இங்க அயோக்கியத்தனம் நடக்குது, அங்க கொள்ளை நடக்குது, இவன் அவனுக்கு பணம் கொடுக்குறான், அவன் இவன்கிட்ட பணம் வாங்குறான், இங்கெல்லாம் இல்லீகலா இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பொத்தம் பொதுவாக பேசுறதுங்கிறது வேற. ஆனா நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆளை பத்தி பேசும்போது இவருகிட்ட இருந்து முறையில்லாம பணம் வாங்கியிருக்கிறாங்கன்னு குறிப்பிட்டு ஒரு ஆளை பற்றி பேசும்போது ரெண்டு பேரை சம்மந்தம் இல்லாத ஜாயின் பண்ணும்போது அது ரொம்ப ரிஸ்கான விஷயம். அதில் பெரிய பிரச்சனைகள்லாம் வரலாம். ஆதவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக அண்ணாமலை அவரை கோர்ட்டுக்கே இழுக்கலாம், அவர் மேலே கேஸே போடலாம். என்னையா நீ ஆதாரம் வச்சிருக்கிற, மார்ட்டின்ட்ட நான் பணம் வாங்கினங்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, காட்டு பார்க்கலாம், என் மேலே தேவையில்லாமல் அவதூறு பரப்புறியா, என்னை அவமானப்படுத்த முயற்சி பண்ணுறியான்னு சட்ட ரீதியாக ஆதவ் அர்ஜுனாவை அண்ணாமலை விட்டு ஒரு காட்டு காட்டலாம். இன்ஃபேக்ட் இன்ன பிற அண்ணாமலை ஆதரவு சங்கிகளே இதை செய்யலாம். இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இது நம்ம எல்லாத்த விட ஆதவ் அர்ஜுனாவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சே அண்ணாமலையை வம்பிழுத்துருக்கிறார்னா, மார்ட்டினையும் அண்ணாமலையும் கனெக்ட் பண்ணியிருக்கிறார்னா எதுக்காக நினைக்கிறீங்க? இதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு பீத்த பப்ளிசிட்டிக்காக தான். இப்படியே அண்ணாமலையும் மார்ட்டினையும் சேர்த்து வச்சு பேசினா சங்கிகள்லாம் கொந்தளிப்பாங்கல்ல, பிஜேபி பெருந்தலைகளை 1-2 பேர் இதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுல்ல.
அதை வச்சு ஒரு பப்ளிசிட்டி தேடுறது தான். ஏற்கனவே விஜயை வச்சு கணிசமான ரசிகர்களை தேத்திட்டாப்புல ஆதவ. ஸோ இன்னும் கொஞ்சம் தன்னோட மைலேஜை கூட்டிக்கணும்னா, தன்னோட இமேஜை பெருசு பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி எதையாவது கொளுத்தி போட வேண்டியதான். ஏன்டா நாக்பூர் சங்கிகளும் நம்மூர் சங்கிகளும் அடிச்சுக்கிறானுங்க, இதுல நமக்கு என்னடா வந்தது? எக்கேடா அடிச்சுக்கிட்டு அழிகிறானுங்க, இதுல நமக்கு என்னடா பிரச்சனைங்கிறீங்களா? இருக்குது, இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது ஆதவ் இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச போய் அந்த பக்கம் நாக்பூர் சங்கிகள் நம்மூர் சங்கியான விஜயை கூப்பிட்டு ஒரு ஏறி ஏறுறாங்கன்னு வைங்க. ஓ என்னையா உன் கட்சியால் இப்படி பேசி திரியிறான், எங்களுக்கு எதிராகவே இப்படிலாம் பேசுகிறான், இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பியா அப்படின்னு விஜயை விட்டு ஒரு திருப்பு திருப்புனா இமீடியட்டாக விஜயோட ஆக்ஷனுங்கிறது என்னவா இருக்கும்? ஆதவ் அர்ஜுனாவுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் பேசுறதுங்கிறது அவரோட தனிப்பட்ட கருத்து. இன்ஃபேக்ட் இனிமேல் அவருக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ஒரு முடிவை எடுத்துட்டா அப்புறம் அது ஒரு மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிராதா? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நஷ்டம் ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு முடிவு ஆயிராதா? ஏன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அந்த ஜான் ஆரோக்கியசாமி மாதிரியான லகுட பாண்டிகள்லாம் விஜய் கூட இருக்கிற வரைக்கும் தான் ஓரளவுக்கு விஜய் அரசியலுங்கிறது இந்த மாதிரி கேனத்தனமாகவும் கிறுக்குத்தனமாகவுமே இருக்கும். புத்திசாலிகள்லாம் விஜயோட சேர்ந்துட்டா அப்புறம் அது ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆயிராதா? விஜய் எதிர்கொள்றதுக்கு நாம ரொம்ப கஷ்டப்படணுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஆயிராதா? அதனால இவங்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும்ங்கிறேன். இவங்கெல்லாம் அங்கேயே இருக்கணும். குறிப்பாக ஆதவெல்லாம் விஜய் கூடவே இருக்கணும். யாரையும் வளர விட மாட்டாப்புல. யாருக்கும் அங்கே ஆல்ரெடி பேச தெரியாது, விஜய்க்கும் தெரியாது, புஷி ஆனந்துக்கும் தெரியாது. பேச தெரிஞ்ச கொஞ்சமாவது பேச தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் ஆதவ அர்ஜுனாங்கிற மாதிரி ஒரு இமேஜ் தான் அவர் இது வரைக்கும் பில்டப் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ அதையே தான் மெயின்டைன் பண்ண விரும்புவார். தன்னையை மீறி பேசுகிற, தன்னையை மீறி புத்திசாலித்தனமாக விஜய்க்கு ஐடியா கொடுக்குற வேற யாரையும் ஆதவ் விஜய் பக்கத்தில் அண்டை விட மாட்டார். ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இவர்கள் அவர்களுடனே இருக்கட்டும், இவங்க அவரோட இருக்கிற வரைக்கும் சீமானை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாம் எந்த அளவுக்கு சீரியஸாக எஃபோர்ட்டை போட்டோமோ அதே அளவுக்கு உழைப்பையும் அதே அளவுக்கு அர்ப்பணிப்பையும் போட்டாவே போதும், விஜயையும் போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதனால் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது. ஆதவ் அர்ஜுனாவை விஜய் கட்சியை விட்டு விரட்டிடக்கூடாது. அதுக்கு அந்த ஆண்டவன் அருள் புரியணும். தமிழ்நாட்டை தயவு கூர்ந்து அந்த ஆண்டவன் எப்படியாவது காப்பாற்றணுங்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.